ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு வீடியோ எதுக்கு எடுத்தாலும் வீடியோ போடுறது வந்து எனக்கு சத்தியமாக பிடிக்கல. நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்களா, இல்லை புரிஞ்சே வம்புக்கு கமெண்ட் போடுறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் யாரை பற்றி பேசுனேன்னா நான் சொல்ல விரும்பலை. நான் ஆனால் அண்ணனை பற்றி மட்டும் நான் பேசலை. அவங்க என் அண்ணன், அண்ணன் இடத்துல இருந்து அவங்க சொல்கிறத வந்து நான் ஏற்றுக்குவேன். எனக்கு அண்ணன் இல்லை, அக்கா இல்லை. அவங்க இடத்துல அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அதனால் நான் அவங்கள பற்றி நான் பேச மாட்டேன். ஆனால் தேவையில்லாமல் ஒருத்தங்க, ஒரு பெண், அவங்க பெண் தான் வீடியோ போடுறாங்க. அவங்க இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் தான் இருப்பாங்க எப்பவும். சில இது மட்டும் நான் சொல்கிறேன் அவங்கள பற்றி. புரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்க கமெண்டில் வந்து, இவங்கள தானே சொல்கிறீங்க அப்படின்னு. இப்படி கூட சொல்லுவாங்க, நான் ஏன் இப்படி இருக்கேன்னா யாரும் நம்மளை வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அவங்க வீடியோ நான் ரெகுலராக பார்ப்பேன். அது அவங்களுக்கு தெரியாது போல இருக்குது பார்ப்பேன்னு. அவங்க எதுக்காண்டி என்னைய வந்து ஃபஸ்ட்டு பாவமாக இது பண்ணி போட்டாங்க. அடுத்தது நடிக்கிறேன் அப்படி இப்படின்னு போட்டாங்க. அதை தான் என்னால் ஏற்றுக்க முடியல. நான் போடையும் சொல்லலை, நான் எதுவுமே சொல்லலை. அவங்களா போட்டாங்க, அவங்களா பேசுகிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. வேறு ஒன்றும் இல்லை. நான் அண்ணனை பற்றி நான் பேசவே இல்லை, ஓகேவா? அண்ணன் வந்து எங்கள் அண்ணன், எனக்கு அண்ணன் கிடையாது, அண்ணன் அக்கா கிடையாது. அதனால் எங்கள் அண்ணனை பற்றி பேச வேண்டிய இது எனக்கு இல்லை, ஓகேவா? அந்த இடத்துல நான் இந்த வீடியோ வந்து எங்கள் அண்ணனை பற்றி நான் பேசலை அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறதுக்கு தான் நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோ. சரி, பாய்.